திடீரென கடற்கரைக்கு அண்மையில் உள்ள இந்த வீதியால் பயணம் செய்தேன். ஆகவே இவ்வாறு ஒரு போட் அங்கு காணப்படுகின்றது. திண்மக்கழிவு முகாமைத்துவ நிலையம் என்று சொல்லி solid waste management centre என்று இருக்குது. இதை வந்து மண்முனை தென் எரிவுப்பற்று பிரதேச சபை தான் இதை வந்து நடத்துது. ஆகவே திண்மக்கழிவு முகாமைத்துவ நிலையம் இது வந்து இதுக்கு வருகின்ற வீதி, ஆங்காங்கே சவுக்கு மரங்கள், அதை அடுத்து அங்கு அடுத்த பக்கம் கடற்கரை இருக்கின்றது. அது மாத்திரமில்லை, இந்த வீதி, அதாவது இந்த வீதியிலே மயானம் இருக்கின்றது. களுவாஞ்சிக்குடி மயானம், மீனவர்கள் அதிகம் பயன்படுத்துகின்ற வீதி. அது மாத்திரமில்லை, இந்த கழிவு முகாமைத்துவத்தில் இந்த வீதி ஒரு முக்கியமான ஒரு இடம் பிடிக்கிற ஒரு வீதியாக காணப்படுது. ஆகவே ஆரம்பத்தில் நான் இதை உட்பிரவேசிக்கிறதுக்கு முதல் எத்தனையோ வீதிகள் போடுற இடத்துல இதையும் ஒரு காப்பேட் வீதியாக மாற்றுற இடத்துல இதை அப்படியே சுற்றி போய் மாரியம்மன் கோயில் அந்த ரோட்டால் போய் அப்படியே போகக்கூடிய ஒரு வழி வரும். ஆகவே டவுனுக்கு பிரவேசிக்கிறதுக்கு களுவாஞ்சிக்குடிக்கு ரெண்டு வழிகள் காணப்படும். ஒன்று கடற்கரை வீதி, அடுத்த இந்த வீதி. ஆகவே இதையும் ஒரு காப்பேட் வீதியாக அமைக்க வேண்டியது அரசியல்வாதிகளின் கடமையாகும் என கூறித்தான் நான் உள்ளுக்கு தற்போது பிரவேசிக்கின்றேன். இங்கே பார்க்கும் போகும்போது அவர்களுடைய வவுசர் ஒன்று காணப்படுகின்றது. நான் நினைக்கிறேன் இதிலிருந்து தான் நீர் கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி. இதற்கு தேவையான நீரெல்லாம் வெளியிலேருந்து கொண்டு வரீங்க. தண்ணி என்ன எங்கேருந்து கொண்டு வர? வாட்டர் சப்ளையிலேருந்து, வாட்டர் சப்ளை அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து, நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையிலேருந்து இந்த தண்ணியை கொண்டு வாங்க. கொண்டு வரக்குள்ள வெளியில் இருந்தால் பார்க்க ஒன்றுமே தெரியல. ஆனால் இங்கே பார்த்தா பெரிய அளவு வேலை திட்டங்கள் நடக்குது. இப்படி பார்க்கக்குள்ள இங்கே பாருங்க, அழகான முறையில் வடிவமைக்க. ஏன்னா இங்கே பசலை உற்பத்தி செய்கிறாங்க. அந்த பசலையை பயன்படுத்தி அழகாக இந்த பல விடயங்களை இங்கே செய்திருக்கிறாங்க. முதலாவது விடயம் என்னென்னா, பசலையை போட்டதால் இந்த பூக்கன்றுகள் செழிப்பாக வளருது. அதோட இந்த பொலித்தீன் அவங்க கொண்டு வர இந்த அதாவது என்னென்னு சொல்கிற வந்து அதாவது வீட்டு சொந்தக்காரர்களால் நிராகரிக்கப்பட்ட வீசப்பட்ட போத்தல்களை எடுத்து அதை வெட்டி அழகாக இங்கே செய்திருக்கிறது, அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மண்முனை தென் எரிவுப்பற்று பிரதேச சபையின் கீழ் இருக்கின்ற அனைத்து கிராமங்களிலும் பொதுச்சந்தைகளிலும் வைத்தியசாலைகளிலும் உள்ள அந்த கழிவுப் பொருட்களை இங்கே கொண்டு வராங்க. கொண்டு வந்து இந்த இதுகள் வந்து என்ன ஒரு பக்கம் அங்கால இருக்குது. அங்கால இருந்து அது என்ன நடக்குதுன்னு சொன்னால் வேறு பிரிக்கப்படுது. அதாவது பொலித்தீன் வேறையாக, பிளாஸ்டிக் பாட்டில் வேறையாக, தகடுகள் வேறையாக, போத்தல்கள் வேறையாக, குப்பை கூளங்கள் வேறையாக, அது வந்து உட்காம அங்கால கிடக்குது.
அது உட்காது.
அதே மாதிரி இங்கே வந்து இந்த பசலைகள், அதாவது ஆகவே இதில் வந்து ரெண்டு, அதாவது இந்த பசலைகள் வந்து உக்காத உக்கிய பசலைகள் என்று இருக்குது. அவ இங்கால அந்த இதில் கொண்டு குமிச்சிருக்கிறாங்க.
காரணத்தால் இந்த உக்காத கழிவு அவ்வளையும் வந்து உக்குறது இங்கே பசலை சேகரிக்கிறோம். உக்காததை வந்து அவ்வளவும் வந்து கொடுவாமடுக்கு ஏற்றப்படுது.
அதாவது இங்கே வந்து போடுறதுக்குரிய இடம் இல்லை.
இடம் இல்லை.
இந்த பெரிய இடத்துல இடம் இல்லையா?
இடம் இல்லை. இங்கே வைக்கல. பிரச்சனை, மக்கள் பிரச்சனை.
மக்கள் பிரச்சனை. ரெண்டு பேரும் பிரச்சனை. இதை கொண்டு கொடுவாமடுக்கு கொண்டு வரீங்க.
அங்கே
கொண்டு போய் திரும்ப அங்கேருந்து கொண்டு வரதா?
இல்லை இல்லை, அங்கே கொட்டப்படுது.
கொட்டப்படுது. அப்போ உங்களுக்கு உக்குன பசலைக்கு நீ
அங்கே காசு கட்டி தான் நாங்கள் கொட்டுறோம்.
அப்போ அங்கே கிலோ கணக்கு காசு கட்டி கொடுவாமடியில் கொட்டுறீங்க, சூழல் பாதுகாப்புக்காக வேண்டி, சூழலை பாதுகாக்கிறதுக்கு. அப்போ இப்போ இங்கே இது உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா?
இது வந்து பசலை. ஓ, இப்போ நாங்கள் ஏற்ற போகிறோம். எங்களோட வாகனம் தான் அது. இது என்னன்னு சொன்னால் ஃபுல்லாக ஏற்றிட்டு வாரோம். கழிவு எல்லாத்தையும் ஏற்றிட்டு வந்து உக்குறது உக்காதது, உக்காததை வந்து கொடுவாமடுக்கு ஏற்றுறோம்.
உட்காத என்னக்குள்ள பிளாஸ்டிக் பாட்டில், தகரம், போத்தல்
எல்லாம் வந்து கொடுவாமடுக்கு.
அதுக்கு நீங்கள் கிலோவுக்கு காசு கட்டி, எவ்வளோ வந்து காசு கட்டி ஏற்றுறீங்க. அது என்னன்னு சொன்னால் சூழலை பாதுகாக்கிறது.
பாதுகாக்கிறது. அப்போ அங்கே ஒரு பெரிய ஒரு ஏக்கர் கணக்கில் ஒரு 10 ஏக்கர் மண்ணில் பெரிய இடம் ஒன்று இருக்குது.
கொடுவாமடியில்.
கொடுவாமடு. அந்த இடத்துல எல்லாம் வந்து இங்கே நகர சபையோ பிரதேச சபையோ எல்லாம் வந்து அங்கே அங்கே கொட்டுறது. இப்போ இது வந்து அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து சேகரிக்கப்பட்ட குப்பைகளை கொண்டு நாங்கள் அந்த பசலை தயாரிக்கிறோம்.
சேதன பசலை.
சேதனை.
கொம்போஸ்ட் ஃபர்டிலைசர் தயாரிக்கீங்க.
உக்க எல்லாம் தயாரித்து தான் நாங்கள் இது பண்ணி
அப்போ இங்கே வந்து இதை வந்து கொடுவாமடுக்கு கொண்டு வரீங்க என்ன? அதாவது இங்கே வந்து நீங்கள் கொண்டு வர, அதாவது இந்த கிராமங்கள்ல இருந்து பொதுச்சந்தைகள்ல இருந்து வைத்தியசாலைகள்ல இருந்து வர கழிவுகளை இங்கே வந்து கொட்டி இப்போ வேறுபடுத்துறீங்க என்ன? இதுகள் வந்து உட்காதைகள் எல்லாம் அவங்க வந்து கொடுவாமடுக்கு அனுப்புகிறாங்க. உட்காத பசலைகளை கொடுவாமடுக்கு அனுப்புகிறாங்க. உள்ள உட்காத பொருட்களை கொடுவாமட்டுக்கு அனுப்புகிறாங்க ஜாட்டுக்கு. இங்கே பார்த்தாங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், அதோடு சேர்ந்து தகடுகள், டின்கள் எல்லாமே கிடக்குது இங்கே. அது மட்டும் அந்த கார்ட்போர்ட் பாக்ஸுகள் அதிலெல்லாம் வந்து கொடுவாமடுக்கு அனுப்புகிறாங்க. மற்றது தரம் பிரிக்கப்பட்ட அந்த வாழை இலைகள் எல்லாம் அங்கே கிடக்கு. அதை அடுத்து இங்கே கொம்போஸ்ட் செய்கிறாங்க. பாரிய ஒரு வேலை திட்டம் தான் இங்கே நடக்குது. கனரக வாகனங்களின் உதவியோடு தான், கனரக வாகனங்களோட உதவியோட இந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறாங்க.
எவ்வளோ காலம் வேலைகிறீங்க? 11 வருஷமாக வேலைகிறீங்க. ஆனால் உங்களுக்கு இன்னும் நிரந்தர நியமனம் வழங்கப்படலை. 11 வருஷமாக இங்கே வேலைகிறீங்க. ஆனால் நிரந்தர நியமனம் இன்னும் இல்லை. அங்கே ஒரு வாழைத்தோட்டம் வச்சிருக்கிறாங்க. இங்கே பசலை உற்பத்தி என்றபடியாக மிச்சம் செழிப்பாக வளருது அந்த வாழை. அதோடு சேர்ந்து இதை வந்து உக்குறதுக்காக வேண்டி இதை குவியல் முறையில் இதை வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. குவியல் முறையில் வைக்கப்பட்டிருக்குது. வந்து ரகம் பிரிக்காங்க. அதாவது மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபைக்குள்ள இருக்கிற அவ்வளவு கழிவுகளை அகற்றி கொண்டு இங்கே வந்து அதாவது உக்காத, உக்கிய, உக்கக்கூடிய, உக்காதன்னு சொல்லி வேறு பிரிக்காங்க. வேறு பிரித்து உக்காத பொருட்களான பிளாஸ்டிக், தகடு, கார்ட்போர்ட் பாக்ஸ் அதுகளெல்லாம் வந்து கொடுவாமட்டுக்கு கொண்டு போகிறாங்க. கொடுவாமட்டுக்கு அவங்க காசு கட்டி தான் போடுறாங்க. ஒரு கிலோவுக்கு எவ்வளோன்னு சொல்லி கொடுவாமட்டுக்கு போகுது. அது என்னடா சூழல் பாதுகாப்புக்காக அதை செய்கிறாங்க. உக்கக்கூடியதை எடுத்து நீங்கள் இங்கே வந்து கொம்போஸ்ட் சேதன பசலை செய்கிறீங்க. இப்போ வச்சு அந்த குமிக்கி வச்சிருக்கிறீங்க நீ, அதை எவ்வளோ காலத்துக்கு வைப்பீங்க?
இப்போ குமிக்கி வச்சிருக்கேன் காலை வரைன்னு சொன்னால் 3 மாதம் மேக்ஸிமம். அதாவது நம்ம இப்போ தண்ணிகள் அதுக்கு அடியாக்கி 3 மாதத்துக்குள்ளே உட்காரு. அதை 3 வாட்டி பிரட்டுறோம். அந்த பயிர்களை வந்து 3 வாட்டி நூல் சுழற்சி செய்கிறதுக்கு தான்
பிரட்டுற மூன்று அந்த இது எவ்வளோ காலத்துக்குள்ளே பிரட்டுவீங்க?
இப்போ மேக்ஸிமம் ஒரு ஒரு மாதத்துக்குள்ள.
ஒரு ஒரு மாத்தையில் பிரட்டி 3 மாத்தைக்கு வச்சிருப்பீங்க. பிறகு
வச்சிருந்து பிறகு நாலாவது தடவை தான் இங்கே பசலைக்கு வருது.
ஓ.
வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் இங்கே பசலையை அரைச்சி அதை பேக் பண்ணி
அதான் அதை அரைக்கிற மட்டும்தான் இங்கே வேலை.
அரைச்சி இதை பேக் பண்ணுறோம். நீங்கள் இதை எடுத்தா
அரைச்சி இந்த மெஷின் பேர் என்ன தம்பி? இந்த மெஷின் பேர்? ஆ.
இது சும்மா நான் மெஷின் வந்து போட்டு
ஆஹா.
இந்த மிஷினை நாங்கள் அரைச்சி வந்து இந்த பேக் பண்ண போகிறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் பொருள் இல்லையா? இப்போ பார்த்த வேண்டாம், இங்கே ஒரு மோட்டார் ஒன்று இருக்குது. இந்த மோட்டருக்கு மின் வழங்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த மோட்டருக்கு மின் வழங்கப்பட்டு விசை பிரயோகிக்கப்பட்டு இந்த இதில் வந்து ஒரு அதாவது ரொட்டரி மோஷனாக மாற்றுறாங்க. இது சுழற்சி இயக்கமாக மாற்றப்படுது. அதற்கு வந்து இங்கே வந்து செயின் பயன்படுத்துகிறாங்க. அதே போன்று அந்த வீல்கள், இந்த வீல்களினுடைய மாற்றத்தை, அதாவது ஒரு ஸ்பீட்டை கூட்டுறதுக்கு குறைக்கிறதுக்காக வேண்டி வீல் பயன்படுத்தப்படுது. அதற்கு இந்த ஒரு உள்ளுக்கு அதுக்கு ஒரு பேர் என்னன்னு சொல்கிறது மறந்து போயிட்டு. கியர் பாக்ஸ் என்ன இருக்குது. அதனுடைய, அதாவது இதனுடைய இயக்கமானது வந்து பெல்ட் மூலம் வந்து அந்த இயக்கம் வந்து மேலும் திரும்ப வந்து சுழற்சி இயக்கமாக மாற்றப்பட்டு இந்த இதில் சுழற்றப்படுது. இது கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேரர் மாதிரி உண்டு. அதாவது இப்படி சுழல்றதின் ஊடாக இவை ஒன்று பிரட்டப்படும். இதை வந்து ஸ்டேரர் தான் நினைக்கிறேன், எனக்கு இன்னும் நல்லா கன்ஃபார்ம் இல்லை. அதுக்கு பிறகு அதை எடுத்ததை வந்து ஃபில்டர் பண்ணும். அதாவது இங்கே வந்து ஃபில்டர் பண்ணும், அதாவது அரிதட்டி இருக்குது. அப்போ அரிதட்டு மூலம் அரிதட்டு எடுத்து இதை வந்து கூட கொம்பஸ்ட்டாக கூட வருது. ரைட். உடனே அதை பேக் பண்ணுவீங்களா?
ஓ, அந்த பேக் பண்ண போகிறோம்.
உடனே உடனே பேக் பண்ணுவீங்க. பேக் பண்ணி என்ன செய்கிறது?
பேக் பண்ணி வியாபாரிகளுக்கு, மற்றது பயிர் தோட்டக்காரர்களுக்கு.
பிரதேச சபை விற்கும்.
பிரதேச மூலமாக இது சேல் பண்ணப்படுது.
சேல் பண்ண. அப்போ நல்ல ஒரு உற்பத்தி இங்கே நடக்குது. ஒரு நாளைக்கு எத்தனை உற்பத்தி செய்வீங்க பேக்?
மேக்ஸிமம் 100 தொடக்கம் 180 பேக்.
100 தொடக்கம் 150 பேக் ஒரு நாளைக்கு உற்பத்தி செய்கிறீங்க. எத்தனை கிலோ? 25 கிலோ, 50 கிலோ?
பேக் வந்து 25.
ஒரு பேக் வந்து 25 கிலோ. 25 கிலோ பேக் வந்து 150 கிட்ட உற்பத்தி செய்வீங்க. ஒரு கிலோ பேக், அந்த 25 கிலோ பேக் எவ்வளவு அது?
300 ரூபாய்க்கு இங்கே நாங்கள் விற்கிறோம்.
300 ரூபாய்க்கு. எனக்குள்ள 25 கிலோவுக்கு வந்து 3000, 6000.
இல்லை, 25 கிலோவுக்கு 300 ரூபா. ஒரு பேக் 300.
ஒரு பேக் 300 ரூபா. 150 பேக் விற்கீங்க.
இல்லை, அதாவது 150 பேக் நாங்கள் ஒரு நாளைக்கு விற்கல, ஆர்டர் எடுத்து வந்து
உற்பத்தி செய்கிறீங்க. அப்போ ஒரு பேக் வந்து 300 ரூபா. ஆனால் 150 பேக் ரெண்டா கிட்டத்தட்ட 45,000 ரூபாய்க்கு உற்பத்தி செய்கிறீங்க என்ன? சரியா? 45ன்றது 150 தர 300. அப்போ 300 10 3000, 30,000, 45,000. சரியா நீ? அப்போ ஒரு நாளைக்கு 45,000 ரூபா நீங்கள் வருமானம் விட்டுறீங்க. எனக்குள்ள ஒரு மாதம் 45,000 எனக்குள்ள 10 நாளைக்கு வந்து எவ்வளவு? 4.5 லட்சம். 30 நாளைக்கு வந்து எவ்வளவு? 13.5, 13, 16, 13.5 லட்சம், 12 லட்சம், 13 லட்சம் உழைப்படுது. என்ன ஒரு நாளைக்கு உற்பத்தியை செய்கிறீங்க. ஒரு பாரிய வேலை. இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று என்னன்னு சொன்னால், மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபையினால் சேகரிக்கப்படுற கழிவுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள் இல்லாட்டி இது இங்கே உற்பத்தி நடக்காது என்பதற்காக கிரமமான முறையில் கழிவகற்றுவாங்க. அப்போ கழிவகற்றல் திட்டமானது கிரமமான முறையில் செயற்படுத்தப்படுகிறது முதலாவது. ரெண்டாவது வந்து இந்த கொம்போஸ்ட் உர உற்பத்தி, அதாவது சேதன ரசாயன பசலைகள் இங்கே கொம்போஸ்ட் பசலை வந்து இங்கே தயாரிப்பதற்கான வேலை நடக்கும். இப்போ ரெண்டு வேலை, ஒன்று பசலை உற்பத்தி, அடுத்தது வந்து கிரமமான முறையில் கழிவுப் பொருட்கள் எல்லா இடத்துலையும் அகற்றப்படுது என்று சொல்லி ரெண்டு விதமான வேலைகள் செய்யுது. அப்போ இங்கே வந்து எத்தனை தொழிலாளி இருக்காங்க இங்கே இதுக்குள்ளே?
14 பேர் வேலை.
14 தொழிலாளி இருக்கிறாங்க. இந்த 14 பேரும் நிரந்தரமானவர் ஆக்கப்பட்டவர்களா? இல்லை, எத்தனை பேர்?
ஒரே ஒரு ஆள் மட்டும் நிரந்தரம். ஒரு ஆள் மட்டும்தான் நிரந்தரம்.
ஓ, மொத்தமாக எத்தனை பேர்?
14.
14 பேர் மொத்தமாக இருக்கிறாங்க. அதாவது மாதம் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 12-13 லட்சம் ரூபா வருமானங்கள் பெறக்கூடிய பெற்று கொடுக்காங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை சொன்னால், இன்னும் 14 பேரில் ஒரு ஆள் தான் பெர்மனன்ட்.
ஒரு ஆள் மட்டும்தான் பெர்மனன்ட்.
பெர்மனன்ட். ஆனால் இப்போ நான் திடீரென்று அந்த படத்தை வந்தேன். நான் மண்முனை தேனி எருவிப்பட்டி பிரதேச சபைகளை இப்படி ஊழியர்கள் இப்படி நல்லா நடக்காங்களே, நல்லா செய்கிறாங்களே என்பதை பாராட்ட தெரிவிக்கிறேன். மிகவும் திறமையாக செயல்படுறாங்க, திறமையாக வேலை செய்கிறாங்க, கழிவுகள் திறமையான முறையில் அகற்றப்படுது, அதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் மனவருத்தம் என்னென்னா, எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
10 வருஷம்.
10 வருடமாக சேவை பெறுகின்ற ஒரு ஊழியர் இன்னும் நிரந்தரமாக்கப்படவில்லை. 180 நாட்களில் நிரந்தரமாக்குறேன்னு சொல்லி எத்தனை தரம், அதாவது தேர்தலில் நடந்தோடனே நடந்தது. அப்போ இது வந்து என்னை பொறுத்தளவில் இது ஒரு கவலைக்குரிய விடயம். அதாவது இவர்கள் வந்து மிகவும் அதாவது நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்த உழைப்பது மாத்திரமல்ல, மண்முனை தென் எருவிப்பட்டி பிரதேச சபைக்கு கீழே உள்ள இடங்களில், கிராமங்களில், பொதுச்சந்தைகளில், வைத்தியசாலைகளிலெல்லாம் கழிவுகள் கிரமமாக அகற்றப்படுது. அதே நேரத்தில் இப்போ உற்பத்தி, அதாவது சேதன பசலை உற்பத்தி செய்கிறாங்க. அவை இந்த சேதன பசலைக்கு நல்ல டிமாண்ட் இருக்கா?
நல்ல டிமாண்ட்.
நல்ல அங்கே பார்த்தா வாழைத்தோட்டம் ஒன்று இருக்கு.
வாழைத்தோட்டம் இருக்குது.
ஓ.
மற்ற இந்த தென்னை மரங்கள் வந்து நாங்கள் வந்து குறுகிய காலம் நாட்டி இப்போ பயன்படுறோம்.
இப்போ பயன்படுறீங்க. தென்னை மரம் நாட்டிருக்கீங்க, வாழையை நாட்டிருக்கீங்க.
5 வருடங்களுக்குள்ள எங்க தென்னை மரங்கள் காய்க்கின்றது.
காய்க்கின்றது. அப்போ இதெல்லாம் காயெல்லாம் நீங்கள் வாழைக்குலையெல்லாம் போட்டு என்ன அதை எடுத்து இல்லாட்டி பிரதேச சபைக்கு
இருக்குது. இங்கே சாப்பிடுவோம். விற்கிற அளவுக்கு இல்லை. இங்கே
உங்களுக்கு உற்பத்தி உங்களுக்கு சாப்பிட காணும் என்ன, அந்த அளவுக்கு அது ஒரு சந்தோஷமாக செய்கிறீங்க. அது நல்ல விஷயம். ஆகவே மண்முனை தென் எருவிப்பட்டி பிரதேச சபையின் கீழ் இருக்கின்ற, அதாவது கடற்கரைக்கு அண்மித்த, களுவாஞ்சிக்குடி கடற்கரைக்கு அண்மித்த பிரதேசத்தில் இருக்கின்ற கழிவு முகாமைத்துவ நிலையம், என்ன கழிவு?
கழிவு முகாம், திண்மக்கழிவு.
திண்மக்கழிவு முகாமைத்துவ நிலையத்தை பார்த்தபோது மிகவும் சந்தோஷம். இதை வந்து மண்முனை தென் எருவிப்பட்டி பிரதேச செய்தன்றதை இட்டு நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். அதே நேரத்தில் இரண்டு விடயங்கள், ஒன்று கிராமங்கள், வைத்தியசாலைகள், பாடசாலைகள், அதாவது பொதுச்சந்தைகளில் அகற்றப்படுகின்ற கழிவுகள் வந்து இங்கே கொண்டு வரப்படுது. ஆகவே கழிவு முகாமைத்துவம், கழிவு அகற்றல் முகாமைத்துவம் நன்றாக நடக்கும். இல்லாட்டி இவங்களுக்கு இங்கே அது செய்ய முடியாது. இரண்டாவது, சேதன பசலை உற்பத்தி செய்யப்படுது. அதே நேரத்தில் இந்த எடுத்து வர பசலை, எடுத்து வர பொருட்களை எடுத்து உக்கிற பொருட்கள், உக்காத பொருட்கள் என்று வேறு பிரித்து அந்த உக்காத பொருட்களை கொடுவா மாட்டுக்கு அனுப்பி வைக்காங்க. ஆனால் என்ன கவலைன்னு சொன்னால், அதாவது 14 15 வருஷம் என்ன ஆகக்கூட எத்தனை 15 வருஷமா 10 வருஷத்துக்கு மேற்பட்ட இதில் வேலை செய்கிற இந்த தொழிலாளிகள் இன்னும் நிரந்தரமாக்கப்படவில்லை என்பதுதான் கவலைக்குரிய விடயம். எத்தனையோ பேர் 180 நாட்களின் பின் இந்த தேர்தல் வரக்குள்ளெல்லாம் நிரந்தரமாக்கியிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை இருக்குன்ற எனக்கு என்ன தெரியாது. ஆனால் இவர்களுக்கு வயது வந்தோடனே இன்னும் ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க. என்னன்னு சொன்னால், உங்களை நிரந்தரமாக்குறதுக்கு உங்களுக்கு 45 வயது போயிட்டு அல்லது 40 வயது முடிஞ்ச ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. எனக்குள்ள இவங்க பாதிப்பாங்க. ஆகவே இவங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு சரீரத்தை, அதாவது நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி இங்கே உழைக்கிற இந்த தொழிலாளிகளுக்கு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டியது அரசியல்வாதிகளின் கடமை என்பதை நான் மிகவும் அடித்து கூற விரும்புகின்றேன். இனிமேல் அதாவது இது தொடர்பான நடவடிக்கைகளை அரசியல்வாதிகள் மும்முரமாக ஈடுபடுங்கள். நீங்கள் மும்முரமாக ஒருவன் செயற்பட்டு இந்த அவர்களுடைய நிரந்தர நியமனத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது ஒரு பாரிய விடயம் அல்ல. அதாவது இந்த உள்ள தொழிலாளர்களின் எண்ணிக்கையை, அதாவது நான் நினைக்கின்றேன் இலங்கை பூராக இருக்கிறாங்கள் என்று என்ன, இலங்கை பூராக பல இடங்களில் இருக்கிறாங்க.
8000 பேர் இருக்காங்க.
8000 தொழிலாளிகள் இலங்கை ஃபுல்லாக இருக்கிறாங்க.
மாகாணத்தில் மட்டும்,
கிழக்கு மாகாணத்தில் மட்டும் 8000 தொழிலாளிகள் இருக்கிறாங்க. ஆனால் 8000 தொழிலாளிக்கு நிரந்தர நியமனம் கொடுப்பதா என்று சிந்திப்பதை விட அவர்கள் வருமானம் ஈட்டி கொடுக்கிறார்கள். அதாவது இவர்களுடைய நடவடிக்கை இல்லை என்றால் பாரிய பிரச்சனைகள் வரும். அதனால் அவர்கள் நன்றாக, திறமையாக, ஊக்கமாக செயற்படுகிறார்கள். ஆகவே அரசியல்வாதிகள் எப்படியாவது, நான் தற்போது கதைப்பது மண்முனை தென் எருவிப்பட்டி பிரதேச சபைக்கு மாத்திரம், எனக்கு தெரியாது மற்ற இடங்கள் நான் செல்லவில்லை. எல்லோருக்கும் செய்தால் நன்று. ஆனால் மண்முனை தென் எருவிப்பட்டி பிரதேச சபையில் எப்படியான ஒரு நிலையம் இருக்கிறபடி அவங்களை நிரந்தரமாக்கி கொடுப்பது அரசியல்வாதிகளின் கடமை. அரசியல்வாதிகளே, அமைச்சர்களே, ராஜாங்க அமைச்சர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, இது உங்களின் கவனத்திற்கு. இன்றில் இருந்தாவது இதற்காக குரல் கொடுங்கள், நிரந்தர நியமனத்தை பெற்றுக் கொடுங்கள். ஜனாதிபதிக்கு இந்த விடயத்தை எடுத்துரையுங்கள், பிரதமருக்கு இந்த விடயத்தை எடுத்துரையுங்கள். இது தொடர்பான அமைச்சர் யார்? உங்களோட மினிஸ்டர்? இது வந்து உள்ளூராட்சி இதுக்குள்ள இருக்குது. யாரு? ரைட், உரிய அமைச்சருக்கும் இதை கவனத்தை கொண்டு வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பணிவாகவும் அன்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் மண்முனை தென் எருவிப்பட்டி பிரதேச சபை பாராட்டக்குரியது. கடும் நல்ல வேலை திட்டம் ஒன்று நடக்குது. அதுக்கு மண்முனை தென் எருவிப்பட்டி பிரதேச சபைக்கும் பாராட்டுகள், பிரதேச சபையின் செயலாளருக்கும் பாராட்டுகள், முன்னாள் பிரதேச சபையினுடைய தலைவர்கள், பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும், முன்னாள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்தவனாக. என்னென்ன இருக்கு?
முந்தன் இருக்குது, பரங்கி இருக்குது, கதலி இருக்குது.
முந்தன்,
முந்தன், கதலி, கரிமுந்தன், 4-5 வகையான வாழை இங்கே வந்து நாட்டிக்கிறாங்க.
தென்னம்பிள்ளை 5 வருஷம் பின்னாடி
5 வருஷம் முடிஞ்சுது.
முடிஞ்சுது. ரைட், நீங்கள் எந்த ஊர்?
நான் வந்து தேத்தாத்தீவு.
தேத்தாத்தீவு.
தேத்தாத்தீவு களுதாவளை பிரதேச சபையில் வேலை செய்கிறேன்.
வேலை எவ்வளோ காலம் இருக்கீங்க?
நான் வந்து 10 வருடங்கள். இப்போ இந்த வருடம் பூர்த்தி 4ஆம் மாதம் முடிஞ்சால் 10 வருடம்.
10 வருஷம் இன்னும் நிரந்தரமாக இல்லை.
நிரந்தரமான இது இல்லை.
இல்லை. இப்போ இது இப்போ உங்களுக்கு வந்து இப்போ எத்தனை வயது?
எனக்கு வந்து இப்போ 39 வயசு.
39 வயது, 40 நெருங்க போகுது.
நெருங்க போகுது.
ஆகவே இதை செய்ய வேண்டியது உங்களோட கடமை. தேர்தல்கள் எல்லாம் பெறப்போகுது. ஆகவே இதை கட்டாயம் செய்து கொடுக்க வேண்டும் என்று ராஜாங்க அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொள்ளு.
மற்றது என்ன போல இப்போ சக வேலை செய்கிறவங்க 45 வயதை தாண்டிட்டாங்க. ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க, தாண்டிட்டாங்க.
சிலாக்கள் 45 வயதை தாண்டிட்டாங்க. அதுக்கு என்ன, அதுக்கு அந்த 45 வயதுன்னு சொல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்து அவர்களை நிரந்தர நியமனம்.
எங்களோட இப்போ 10 வருடமாக வேலை செய்கிறவங்க.
ஏன்னா நீங்கள் அதை ஏற்கனவே வழங்கியிருக்கணும். அவர்கள் அந்த அதுக்கு எலிஜிபிளாக இருக்கிற டைமில் அவங்க இங்கே இருந்திருக்கிறாங்க, வழங்கல். ஆகவே அவர்களை அனைவரையும் நிரந்தரமாக்க வேண்டியது ராஜாங்க அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களின் கடமையாகும். வாழைத்தோட்டம், இவர்களால் உருவாக்கப்பட்ட வாழைத்தோட்டம் மூலம் பயனடைகிறார்கள், தென்னை மூலம் பயனடைகிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இன்னுமே இந்த நிரந்தர நியமனம் உண்மையாகவே திறமையாக இருக்கிறது வந்து. ஆகவே ஒரே ஒரு இது என்னதான் இதுதான் எப்படியாக இருந்தாலும் இன்றில் இருந்தாவது இதற்குரிய நடவடிக்கை எடுத்து இவர்களை நிரந்தரமாக்க வேண்டியது உங்களின் கடமையாகும். இதோட திரும்பி வேணும் இந்த தம்பி என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இது மட்டும் செய்யலை, நாங்கள் வந்து தென்னை மரம் நாட்டிருக்கோம். 5 வருஷத்துக்கு இடையில தென்னை மரம் காய்ச்சிட்டு இந்த இடத்துல 5 வருஷம் பண்ணக்குள்ள இவங்க வச்ச தென்னம்பூல காய்ச்சி வருகுது. ஆனால் இன்னும் இவங்க பெர்மனண்ட் ஆக்கலை. அதாவது இவங்க நட்ட தென்னம்பூல காய்க்க துவங்கிட்டு இன்னும் இவங்க பெர்மனண்ட் ஆக்கப்படலை, நிரந்தரமாக்கப்படலை என்பதுதான் இங்கே வேதனைக்குரிய விடயம். இவ்வாறு பார்க்கக்குள்ள இங்கே வந்து பார்த்தா நல்ல அழகான முறையில் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. ஆகவே இவங்க நட்ட மரங்களெல்லாம் காய்ச்சிருக்கு. இந்த தென்னை மரத்தில் அடியை பார்த்தாலே விளங்குது இப்படி இருக்குன்னு சொல்லி. இவங்ககிட்ட எல்லாம் பசலை இருக்குது. இவங்க நட்ட மரங்கள் மரங்கள் மூலம் பயனடைகிறார்கள். ஆனால் இவர்கள் இன்னும் நிரந்தர நியமனம் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே இவர்களை நிரந்தரமாக்க வேண்டியது அதிகாரிகள், அரச அதிகாரிகள், அரசியல்வாதிகள், மண்முனைத நெறிப்பட்டு பிரதேச சபை மற்றும் உள்ளூராட்சி திணைக்களம், கிழக்கு மாகாண சபை அனைவரின் கடமை என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னும் இந்த வாழைக்குலை எல்லாம் உங்கள் நாட்டின வாழைக்குலான் நல்ல குலை போட்டிருக்க எல்லா வாழைக்குலையும். அதில் ஒரு விடயம் தெரியுது, உங்களோட உற்பத்தி மிக்க நல்ல மண்டு,
மேலே மேலே எடுங்க, நல்ல
உற்பத்தி மிக்க நிலம் நல்லா இருக்குது. ஆகவே பாராட்டக்கூடிய விடயம் இந்த போட்டிருக்கு குலையெல்லாம். ஆகவே இவர்கள் திறமையாக செயற்படுகிறார்கள். ஆகவே இந்த இவர்களை நிரந்தரமாக்க வேண்டும் என்கின்றது ஒரு முக்கியமான விடயம். இதை செய்யணும் கட்டாயம். எல்லாரும் ஒன்றிணைத்து இதை செய்யுங்க. இது உங்களுக்கு பெரிய விடயம் இல்லை.
இந்த திண்மக்கழிவு முகாமைத்துவ நிலையத்துக்கு திடீரென வந்து போது இங்கு வேலை செய்கின்ற ஊழியர்களை பார்த்தபோது மிகவும் வியப்படைந்தேன். மிகவும் ஆர்வமாக சுறுசுறுப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டாக வேலை செய்கிறாங்க. ஆகவே இதன் பின்பு நான் ரெண்டு முக்கியமான கோரிக்கைகளை வழங்க கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று வந்து இந்த வீதியானது ஒரு தார் வீதி, அதாவது அல்லது காப்பேட் வீதியாக மாற்றப்பட வேண்டும். இது பிரயோசனமானது. இந்த வீதி மாற்றப்பட வேண்டும். இரண்டாவது, அந்த ஊழியர்கள், இங்கே கடமை புரிகின்ற ஊழியர்கள் நிரந்தரமாக்கப்பட வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளையும் இராஜாங்க அமைச்சர்கள், அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள், திணைக்களத்தின் இது தொடர்பான அதிகாரிகள் அனைவரும் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.